இறைவனை நோக்கி மன்றாடுவோம். என்னை அல்லாமல் உங்களாலே ஒன்று செய்து கொள்ள முடியாது என்று சொல்லி போன எங்கள் இறைமகனார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த வேளையிலும் கூட உம்முடைய சகாயத்தை நாடினவர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம் ஐயா. நீர் எங்கள் வாழ்க்கையை பக்குவப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இதை நாங்கள் கேட்டு மகிழ, இதை நாங்கள் பாடி மகிழ, இதை சிந்தித்து இன்புற, எல்லாவற்றுக்கும் மேலாக கேட்டவைகளை நாங்கள் கடைபிடித்து ஒழுக, உமக்கு பிரியம் உண்டாக வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
இந்த நிகழ்ச்சியை ஆர்வமுடன் கண்டு களிக்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப கஷ்டத்தோடு பாரத்தோடு நீண்ட நாட்கள் ஜெபித்து அதற்கு பதில் கிடைக்காம இருதயத்தினுடைய கடினத்தின் நிமித்தமாகவும் ரொம்ப கவலையோடு இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்றாருன்னா, பிலிப்பியர் நான்கு நான்குல கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன் என்ற வசனத்தின்படி நம்ம எப்படி இருக்கணுமா? சந்தோஷமா இருக்கணுமா? அது ஒரு தடவை மட்டும் இல்ல, ரெண்டு தடவை அந்த வசனத்துல சொல்றாங்க, சந்தோஷமாயிருங்கள் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். அப்ப நம்ம உலகத்துல மனுஷனா பிறந்தோம்னா கண்டிப்பா என்ன இருக்கு? உபத்திரவம் உண்டு. கடவுளே என்ன சொல்றாங்க? உபத்திரவம் உண்டு, ஆனால் நான் உலகத்தை ஜெயித்தேன். அதனால நம்மள என்ன பண்ணுவோமா? உலகத்தை ஜெயிப்போமா. ஆனா இது நம்மளுடைய மாம்சத்தின்படி என்ன பண்ண முடியாது, இந்த உலகத்தை ஜெயிக்க முடியாது. அதுக்கும் நம்மளுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு? நம்மளுக்கு வழி கொடுக்கிறாரு. எப்படி? பரிசுத்த ஆவியானவருடைய உதவியின்படி நம்ம அந்த உலகத்தை என்ன பண்ணுவோமா? ஜெயிப்போமா. அப்ப நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும், கண்ணீரோடு கண்ணீரின் பாதையில நடந்தாலும், நம்ம எவ்வளோ பாரமான சூழ்நிலை இருந்தாலும் நம்ம எப்படி இருக்கணுமா? சந்தோஷமா இருக்கணுமா. அப்ப நம்ம சந்தோஷமா இருந்தாதான் நம்ம ஆண்டவரை தினந்தோறும் நம்ம தேட முடியும். அவருக்குள்ள எப்படி இருக்க முடியும்? அன்பா இருக்க முடியும். அவர் சொல்ற கட்டளைக்கு கீழ்ப்படிய முடியும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த உலகத்தை நம்ம கண்டிப்பா சுதந்திரிப்போம். இப்ப சரி, அந்த வார்த்தையின்படி இப்ப நம்ம ஒரு பாட்டு பாடலாமா? கேட்கலாமா? சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றிலும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றிலும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே.
வழி தப்பி நான் திரிந்தேன், பாவ பலியதை சுமந்தலைந்தேன். வழி தப்பி நான் திரிந்தேன், பாவ பலியதை சுமந்தழிந்தேன். அவர் அன்பு குரலே அழைத்தது என்னையே, அவர் அன்பு குரலே அழைத்தது என்னையே. அந்த இன்ப நாளில் எந்த பாவம் நீங்கிச்சே, அந்த இன்ப நாளில் எந்த பாவம் நீங்கிச்சே. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றிலும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. சத்துரு சோதித்திட தேவ உத்தரவுடன் வருவார். சத்துரு சோதித்திட தேவ உத்தரவுடன் வருவார். ஆனால் இயேசு கைவிடார், தானாய் வந்து ரட்சிப்பார். ஆனால் இயேசு கைவிடார், தானாய் வந்து ரட்சிப்பார். இந்த நல்ல இயேசு எந்தன் சொந்தமானாரே, இந்த நல்ல இயேசு எந்தன் சொந்தமானாரே. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றிலும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. பாவத்தில் ஜீவிப்பவர் பாதாளத்தில் அழிந்திடுவார். பாவத்தில் ஜீவிப்பவர் பாதாளத்தில் அழிந்திடுவார். நானோ பரலோகத்தில் ஆடல் பாடல் மகிழ்ந்திடுவேன், நானோ பரலோகத்தில் நானும் பாடல் பாடிடுவேன். என்னில் வாழும் இயேசு என்று என்றும் வாழ்ந்திடுவேன், என்னில் வாழும் இயேசுவோடு என்றும் வாழுவேன். சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றிலும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த இன்னிசை நற்செய்தி என்ற நிகழ்ச்சியை பார்க்கின்ற உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நல்ல ஒரு பாடல். சகோதரி திவ்யா அவர்களுடைய பிள்ளைகளோடு கூட சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதே என்று சொல்லி நல்ல பாடலை பாடினார்கள். பாருங்கள், ஆண்டவருடைய கிருபையினாலே இந்த நிகழ்ச்சியானது உடைந்து போன உள்ளங்களின் காயங்களை கட்டும்படியாக நாங்கள் இப்படி தொகுத்து வழங்குகின்றோம். ஏதோ ஒரு பணம் எங்களுக்கு கிடைக்கும் என்ற நோக்கத்தோடு அல்ல, உடைந்து போன உள்ளங்களை தேற்றும்படியாக, அவருடைய காயங்களை கட்டும்படியாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொகுத்து நாங்கள் வழங்குகின்றோம்.
சங்கீதக்காரன் இவ்வாறு சொல்லுகின்றார். சங்கீதம் பதிமூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலே, உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களிகூரும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகின்றார். பாருங்கள், சந்தோஷம் பொங்குதே என்ற பாடலின் அர்த்தத்தை சங்கீதக்காரன் இவ்வாறு சொல்லுகின்றார். அதை ஆண்டவராய் இயேசு பிறப்பதற்கு சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக ஏசாயா தீர்க்கதரிசி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, இவரே நம்முடைய தேவன், இவர் நம்மை ரட்சிப்பார் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், ஆண்டவர் பிறப்பதற்கு சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக ஏசாயா இவ்வாறு தீர்க்க தரிசனமாக சொல்லுகின்றார். அதே பாருங்கள், பவுல் ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டிலே மிக அழகாக சொல்லுகின்றார். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலனாய் இருக்கிறது என்று சொல்லுகின்றார். அநேகம் பேர் தேவன் இல்லை என்று சொல்லுகின்றார்கள். பாருங்கள், மிக அழகாக சொல்லுகின்றார். பவுல் தன்னுடைய வாழ்க்கையிலே அனுபவித்து உணர்ந்து சொல்லுகின்றார். அதையே நம்முடைய பாவம் நீங்குவதற்காக சங்கீதக்காரன் இவ்வாறு சொல்லுகின்றார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலே, நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர் என்று சொல்லி மிக அழகாக சங்கீதக்காரன் சொல்லுகின்றார். அதையே சாலமோன் நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ தேவனுடைய இரக்கத்தை பெறுவான் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், அதை விட சற்று வித்தியாசமாக ஒன்று யோவான் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே யோவான் அழகாக எழுதியிருக்கின்றார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை ரட்சிக்கும் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், சத்துரு சோதனை, பிசாசானவன் எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகின்றான். ஆனால் அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நன்மை செய்வதற்காக சுற்றி திரிந்தார் என்று வாசிக்கிறோம். இரண்டு பேரும் சுற்றி வருகின்றார்கள். பாருங்கள், ஆண்டவர் யோபு முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவனுக்கு உண்டானவை எல்லாம் உன் கையில் இருக்கிறது, அவன் மேல் மாத்திரம் உன் கையை நீட்டாதே என்றார். பாருங்கள், அனுமதி பெறுகின்றான். சாத்தான் யோபுடைய குடும்பத்தை கெடுப்பதற்காக ஆண்டவரிடத்தில் அனுமதி பெற்றுத்தான் உள்ளே வருகிறான் என்று பார்க்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட வேதனை ஆண்டவரே ஏன் எனக்கு என்று சொன்னால் நம்மை ஆண்டவர் புடமிடுகிறார் என்று அர்த்தம். ஒரு நல்ல ஒரு கல் தச்சன் ஒரு கற்சிலையை செலுக்க செதுக்கத்தான் சிலை வருகிறது. அதே போல நம்மையும் ஆண்டவராகிய இயேசு செதுக்கி நல்ல சிலையாக மாற்ற தேவன் விரும்புகின்றார். பாருங்கள், லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு சீமோனை பார்த்து சொல்லுகின்றார், சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுளையினால் புடைக்கிறது போல சாத்தானுனை புடைக்கிறதுக்கு உத்தரவை கேட்டுக்கொண்டான் சொல்லுகின்றார். பேதுரு மூன்று தடவை மறுதளிக்கின்றார். அதைத்தான் பேதுரு மறுதளிப்பதை காரணமாக கொண்டு ஆண்டவர் பிசாசானவன் அனுமதி பெற்றுக்கொண்டு பேதுருவை சோதிப்பதை நாம் பார்க்கின்றோம். அதையே மத்தேயு நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே மிக அழகாக சொல்லுகின்றார். சோதனைக்காரன் அவரிடத்துல வந்து, நீ தேவனுடைய குமாரனையானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்று சொல்லி கேட்கிறான். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசுவையே பிசாசவன் சோதிக்கும் பொழுது நீங்களும் நானும் எம்மாத்திரம். ஆடிக்காற்றிலே அம்மியே பறக்கும் பொழுது குளவி எம்மாத்திரம் என்று சொல்லி எங்கள் ஊரிலே சொல்லுவார்கள். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசுவையே பிசாசானவன் சோதிக்கும்படியாக வந்தான் என்று சொல்லி பார்க்கின்றோம். அதையே ஒன்று பேதுரு முதல் ஏழாம் வசனத்திலே, அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் விலையேறப்பட்டதாகிய உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது உங்களுக்கு புகழும் கவ மகிழ்ச்சி உண்டாக காணப்படும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த நாட்களிலே நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்களா? அருமையாக சகோதரி திவ்யா சொன்னது போல பவுல் சொல்லுகின்றார், சந்தோஷமாயிருங்கள், மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகின்றார். இந்த நாட்களிலே ஒருவேளை வியாதியோ வேதனையோ பிரச்சனைகளோ எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு உங்களை தேற்றும்படியாக உங்களை சந்தோஷப்படுத்தும்படியாக உங்களோடு கூட இருக்கின்றார். வீணாக கவலை உங்களுக்கு தேவையில்லை. நீடிய பொறுமையாய் இருந்து இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட யோபு வாழ்க்கை வரலாறு. மாமியாரோடு ஒட்டி கொண்டு உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், நீர் மரிக்கும் இடத்துல நானும் மரிப்பேன் என்று சொல்லி நகோமி ரூத்தோடு ஒட்டி கொண்ட அந்த ரூத் வாழ்க்கை வரலாறு மற்றும் பர யோனா வாழ்க்கை வரலாறு, பாதை தவறி போய் மீண்டுமாய் வந்த யோனா வாழ்க்கை வரலாறு, பரபாஸ் வாழ்க்கை வரலாறு, மிஷினரிகள் ராக்லண்ட் சுவார்ஸ் ஆகியோருடைய வாழ்க்கை வரலாறை இருபது பேரை கண்டு குறைந்த செலவிலே உங்கள் பகுதியிலே வந்த ஊழியத்தை நிறைவேற்ற காத்திருக்கிறோம். சங்கீதக்காரன் சொல்லுமா போல, என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்தோடைய நாமத்தை உயர்த்தும்படியாக எங்களை நீங்கள் அழைத்து ஆண்டவரை மகிமைப்படுத்த உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நன்றி.